Hi friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி எங்கள் பாட்டி நான் சின்ன வயசில் இருந்தப்போ எனக்கு செஞ்சு கொடுத்த ஒரு நல்ல ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன் எதுக்கு வேணால் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பிள்ளைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வாங்க இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி சீராளம் பண்ணுறதுக்கு ஒரு கப்பு பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து மெஷரிங் கப்பில் கால் கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் அளவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாத்தையும் அளந்துக்கோங்க. துவரம்பருப்பு ஒரு கப்பு, கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு கப்பு, பச்சரிசி. காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய். இது எல்லாத்தையும் நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணியாச்சு. இதை ஒரு 2 மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து அடை மாவு பதத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு மாவையும் இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் லைட் ரவை மாதிரி இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு இட்லி தட்டில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது நல்லா ரிச் ப்ரோட்டீன் ஃபுட்டு. பசங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். தண்ணி நல்லா கொதித்து ஆவி வருது. இப்போ வந்து இதை நம்ம வச்சு மீடியம் ஃப்ளேமில் 20 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தான் செய்ய போகிறோம். இதை வந்து முன்னெல்லாம் வந்து அப்படியே உதுத்து செய்வாங்க வேக வச்சு. இப்போ பசங்களுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி டோக்லா மாதிரி கொடுத்தோம்னா அழகாக சாப்பிட்டுடுவாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். தாளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த சீராளம் வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்காதுன்னா நீங்கள் நெய்யில் கூட செஞ்சுக்கலாம், இல்லை வேறு ஏதாவது எண்ணெயில் செஞ்சுக்கலாம். கடுகு உளுந்து சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பருப்பை நல்லா செவக்க விட்டுக்கலாம். பருப்பு செவந்துருச்சு. ஒரு காஞ்ச மிளகாவை விதையெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, துருவுன இஞ்சி நான் தாளிக்கும் போது சேர்க்குறேன். நீங்கள் மாவு அரைக்கும் போது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். தாளிப்புக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு சேர்த்துருக்கிறதுனால பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும்.
இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், அப்போ தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். இது தாளிக்கும் போதே சேர்த்துருக்கணும். நான் இப்போ ஓரமாக தள்ளிட்டு சேர்த்துருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா செவக்க வறுத்து விட்டுக்கலாம். இதில் இது செவக்க வறுந்த அப்புறம் தான் இதில் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம். இதில் நம்ம வந்து 4 வகை பருப்போட பச்சரிசி சேர்த்துருக்கோம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் பருப்பு பச்சரிசி வேண்டாம்னு நினைக்கிறவங்க மில்லட் ஏதாவது சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், நல்லாயிருக்கும். நல்லா செவந்துருச்சு. இப்போ கடைசியாக துருவி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். இது போடும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி தழை. இது ஒரு கலரு கலரி இறக்கிக்க வேண்டியதுதான். ஹெல்த்தியான டேஸ்டியான சீராளம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.